வணக்கம். சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான தகவல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வியூகம் குறித்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருக்கிறது. இதை பற்றி தான் இன்றைய காணொலியில நம்ம தெளி தெளிவாக பார்க்கிருக்கிறோம். அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய தலைமையில இன்னைக்கு நடைபெற்றது. இது குறித்து அதிமுக சார்பில் ஒரு சில செய்திகள்லாம் வந்து வெளியாகி இருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தலைமையில சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்தில் இந்த மாவட்ட செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்றது அப்படின்றத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த கூட்டத்தில் என்ன பேசுனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடைபெற உள்ள சட்டப்பேரவை தேர்தலை ஒட்டி பணிகளை எல்லாம் எப்படியெல்லாம் செய்யணும், ஆளுங்கட்சியா எப்படி சமாளிக்கணும், புதியதாக இருக்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய விஜயை எப்படி சமாளிக்கணும், இதை பற்றிலாம் ஆலோசனைகளை வந்து வந்து எடப்பாடி பழனிசாமி வழங்கியிருக்கிறாரு. யாருக்கு கேட்டால் மாவட்ட செயலாளர்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தயாராகும் வகையில் ஏற்கனவே அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற பெயர்ல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வரார். அவர் செல்லக்கூடிய இடங்களெல்லாம் மக்கள் வந்து ஆர்ப்பரித்து அவருக்கு வந்து வரவேற்பு கொடுத்தாலும் தற்பொழுது இருக்கக்கூடிய நான்கு முனை போட்டியால திமுகவுக்கே வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக பார்க்கப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல திமுகவினுடைய அந்த வெற்றி கனவை, அதாவது தொடர்ச்சியாக இரண்டு முறை வெற்றி பெற்று விடக்கூடாது என்பதையும், தொடர்ச்சியாக இரண்டு தேர்தல்களில் தோல்வி அடைந்த வரலாற்றை அதிமுகவுக்கு பெற்றுத்தரக்கூடாது என்பதிலும் எடப்பாடி பழனிசாமி மும்முரமாக இறங்கிதான் அம்மையார் செல்வி ஜெ ஜெயலலிதாவை போலவே ஒரு ஆண்டுக்கு முன்பே வந்து வந்தா தேர்தல் வேலையை தொடங்கியிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது தற்பொழுதுதான் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற தலைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் அங்கே அங்கே வந்து சந்திச்சு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தை போட்டு அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியை பற்றி பேசினாரு. அதை அவங்களோட செய்கிற இன்னல்களை பற்றியும் அவங்க மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகங்களை பற்றியும் எடப்பாடி பழனிசாமி பேசி இருக்கிறார். இருப்பினும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அடுத்த கட்டமாக என்னென்ன நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்ளலாம், அது எந்தெந்த டைம்ல எந்தெந்த இடத்துல எப்படி எப்படிலாம் பண்ணணும், எப்படி எப்படிலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி இந்த மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் வழங்கினதாகவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம புதியதாக வந்திருக்கக்கூடிய விஜயை எப்படி சமாளிக்க வேண்டும், ஏன்னா இளம் வாக்காளர்களை அதிகமாக கவரக்கூடிய நபராக விஜய் அவர்கள் பார்க்கப்படுகிறார். தற்பொழுது இருக்கக்கூடிய கருத்து கணிப்பின்படி வந்து வந்தா விஜய் வந்து வந்தா இரண்டாம் இடம் அப்படின்றது வந்து வந்தா பெரும் அளவில் பேசப்பட்டு வருகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அதை வந்து டாமினேட் பண்ணணும், அந்த இடத்துல அந்த இளைஞர்களுடைய வாக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கைப்பற்றணும், அதற்கான வியூகங்களை எல்லாம் கூட வகுத்ததா சொல்றாங்க. பார்க்கலாம் எடப்பாடியினுடைய இந்த மாவட்ட செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டமும் அந்த வியூகமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவருக்கு கை கொடுக்குமா என்பதை. நன்றி, வணக்கம்.